Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இது இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கல. நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டாங்க, வந்தேன். வேணும்-னு காழ்ப்புணர்ச்சியில் பண்ணுறாங்க. எப்பயோ எதிர்பார்த்து அது இன்னைக்கு வந்திருக்கு.
கோவை மாநகர அதிமுக செயலாளரும் கோவை வடக்கு தொகுதி எம்எல்ஏவுமாக இருப்பவர் amman k. arjunan. இதற்கு முன்பு 2016 2021 காலகட்டத்தில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த அம்மன் அர்ஜுனன் அதிமுகவில் முக்கிய புள்ளியாக வலம் வருகிறார். இவரது மனைவி விஜயலட்சுமி. இவர்கள் சுண்டக்காமுத்தூர் சாலையில் உள்ள தனது வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இன்று காலை 6 மணி அளவில் அம்மன் அர்ஜுனன் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக வெளியே வந்துள்ளார். அப்போது கூடுதல் எஸ்பி திவ்யா தலைமையிலான கோவை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் MLA amman arjunan வீட்டிற்கு வந்தனர். வெளியாட்கள் உள்ளே நுழையவும் வீட்டில் இருப்பவர்கள் வெளியே செல்லவும் தடை விதித்து அதிரடி சோதனையில் இறங்கினர். முன்னதாக அம்மன் அர்ஜுனன் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் அவரது இல்லத்தில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரது வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறையாக சோதனை நடத்தி வீட்டில் இருந்த ஆவணங்களை கைப்பற்றி அது தொடர்பாக அவரிடம் விளக்கம் கேட்டு விசாரித்தனர். இது தொடர்பாக தகவல் அறிந்த அதிமுக தொண்டர்கள் அம்மன் அர்ஜுனன் வீடு முன்பு குவிந்தனர். இதனிடையே இவரது வீட்டுக்கு முன்பகுதியில் உள்ள ஒரு அறையில் தனி அலுவலகமும் அமைந்துள்ளது. அதை தெரிந்து கொண்ட போலீசார் அம்மன் அர்ஜுனனிடம் துருவி துருவி விசாரித்தனர். MLA Arjunan மீதும் அவரது மனைவி விஜயலட்சுமி மீதும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் கோவை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்தனர். அதில் 2016ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை தனது வருமானத்திற்கு அதிகமாக 2,75,00,000 ரூபாய் சொத்து சேர்த்துள்ளதாக போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடைபெறுவதை ஒட்டி அவரது வீட்டு முன்பு போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அர்ஜுனன், நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன், என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, உடனே கிளம்பி வந்துட்டேன், ஃபுல்லா செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வேணும்னே காழ்ப்புணர்ச்சியில பண்றாங்க என ஒருவித பதற்றத்துடன் பேசினார்.
வருமானத்துக்கு அதிகமாக எனக்கு வர்றதுக்கு முதலே டிவிக்கு தெரியுது, எப்படி தெரியல. அப்போ இவங்க வேணும்-னு காழ்ப்புணர்ச்சியில் பண்ணுறாங்க. தெரியல என்னன்னு பார்த்துக்கு. நேற்றுக்கு எங்கள் அம்மா பிறந்தனால தான் நாங்கள் கிராண்டாக. சரி, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஒன்றுமே சொல்ல, பூரா செக்கிங் பண்ணுறாங்க. சிட்டோட்டில் உள்ளே விடலை. அவங்க எந்த வித இது இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கல. நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டாங்க, வந்தேன். வீட்டில் அவங்க உள்ளே இருந்தாங்க.
ஏதாவது அழுத்தம் ஏதாவது கொடுக்குறாங்களா?
கொடுக்கல.
இந்த சோதனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எப்பயோ எதிர்பார்த்து அது இன்னைக்கு வந்திருக்கு.
ஓகே, நேற்று ஒரு பிரம்மாண்ட கூட்டமும் நடந்தது. அதன் தொடர்ச்சியா வந்து போஸ்டர்கள் ஒட்டுறது பிரச்சனை,
அது நீங்களே சொல்ற கேள்விக்கு பதில் நீங்களே
போஸ்டர்கள் ஒட்டுறதுல பிரச்சனையும் வந்தது. அதன் மேல திமுக போஸ்டர்கள் ஒட்டுறதாக ஒரு தகவல், அது சலசலப்பாச்சு பிரச்சனை.
ஆமா, அதெல்லாம் தான் இது ஆளுங்கட்சியினுடைய இதுதான்.
இந்த சோதனை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
அது என்ன அவங்க இன்னும் ரெக்கார்டு கொடுக்கல. ரெக்கார்டு கொடுத்த விட்டு நான் என்னன்னு உங்களுக்கு டீட்டெயில் முடிஞ்ச விட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாம் சொல்கிறேன். ஓகே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.